எத்தனையோ ஹேர் டை நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம், எங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பொடியை யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்குங்க. நான் வந்து இதை ரெடி பண்ணி என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன். அரை மணி நேரத்தில் எனக்கு நல்ல கரு கரு கருன்னு சேஞ்ச் ஆனிச்சுங்க. இந்த பொடி என்ன, அதை எப்படி இந்த ஹேர் டையில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். இரும்பு கடாய் வச்சிங்கன்னா நமக்கு சீக்கிரம் வந்து எல்லாமே வறுபட்டுரும். அதுக்காக தான் இரும்பு கடாய் வச்சுக்கிறது. கொஞ்சம் சூடாகட்டும் இரும்பு கடாய். இப்போ நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக இது வந்து ஃப்ரை ஆகட்டும். இது கூட இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பாதாம் தான் சேர்க்க போகிறோம். ஒரு அஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். நம்ம தலையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பாதாம் போதுங்க, எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிடும். உங்களுக்கு அரிப்பு, பொடுகு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, இது நல்லா வறுபட்டு வரும்பொழுது நம்ம முடிக்கு நல்ல ஒரு மை மாதிரி ஒரு கருமையை கொடுக்கும். இப்போ இது கூடவே வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாதாம் வந்து நல்லா வந்து கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணணும். கருஞ்சீரகம் வந்து சீக்கிரம் வந்து கரிஞ்சிரும். ஆனால் வந்து இந்த பாதாமும் கருவேப்பிலையும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாதாமை நீங்கள் அப்படியே முழுசாக போடுறத விட தட்டிட்டு கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முழுசாகவே போட்டேன். தட்டிட்டு போடும்பொழுது உங்களுக்கு சீக்கிரம் வந்து இது வறுபட்டுரும். இப்படி நம்ம கருஞ்சீரகத்தோட கருவேப்பிலையை நம்ம வந்து ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணும்பொழுது சீக்கிரம் வறுபட்டுரும். ஏன்னா இந்த கருஞ்சீரகத்தில் ஒரு ஆயில் பசை நமக்கு வெளியில் வரும். அதனால் நம்ம வந்து கருவேப்பிலையை போடும்பொழுது சீக்கிரம் வந்து அந்த கருவேப்பிலை இந்த ஆயிலில் வறுபட்டுரும். பாருங்கள், நம்ம போட்டோடனே வறுபட்டுருச்சு சீக்கிரம். நம்ம சேர்த்துருக்க மூணு பொருளும் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பாதாமெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு, ரெண்டு ரெண்டாக வெடிச்சிருக்கு. இன்னும் கூட நல்லா ஒரு கலர் மாறி வரட்டும்.
இப்போ சூப்பராக நமக்கு வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த புகையெல்லாம் போகட்டும், கொஞ்சம் நேரம் அடங்கட்டும். அதுக்கப்புறமே நம்ம எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தட்டில் கொட்டி வச்சிட்டோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு சீக்கிரம் ஆறும். அதனால் கொஞ்சம் நேரம் இதை ஆற விட்டுக்கலாம். அப்படியே நல்லா ஆறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், கையில் தொட்டாலே எந்த அளவுக்கு கருவேப்பிலையெல்லாம் நொறுங்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக இதை பொடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் வேணுன்னா சலிச்சிக்கலாம். நான் சலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் டேரெக்டாக இப்படியே நம்ம பயன்படுத்த போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் என்ன இதை வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண சொல்லுவீங்க அப்படின்லாம் அப்படி நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற விதமே வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு இன்ஸ்டண்ட்டாக நல்லா, அதாவது இன்ஸ்டண்ட்டாக இல்லாமல் நல்லா பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நிரந்தரமாக நல்ல ஒரு கருமையாக மாற்றி தரதுக்கான இப்போ ஒரு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்க பொடியை வந்து இந்த மாதிரி இரும்பு கடாயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். எல்லா பொடியும் எடுத்தாச்சு. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கையில் எல்லாத்தையுமே எடுத்து விட்டுருங்க, பெசரி விட்டுருங்க நல்லா. நீங்கள் சாதாரணமாகவே தொட்டாலே இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது பாருங்கள். சரி, அப்படி இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே ஆயில் தான் சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள் தண்ணி சேர்க்க போகிறோம். அப்படி இந்த கையை கழுவியே நான் உள்ளே ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், என் கையில் பாருங்கள், நான் கழுவுனா கூட அந்த கையிலேருந்து போக மாட்டேன், அந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு இதை வந்து சேர்த்துக்கோங்க தண்ணி. அதே கையிலே நம்ம இதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா ஒட்டினதே ஒட்டிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம திரிபலா பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சூரணமாக இருந்தாலும் அதை வந்து பொடி பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கிடைச்சா தாராளமாக நீங்கள் பொடியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் பொடியும் திரிபலா பொடியும் ரெண்டையும் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம இது கூட வந்து மருதாணி பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நம்ம மருதாணி பொடி போடாமல் கலர் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. கண்டிப்பாக நம்ம மருதாணி பொடியை ஆட் பண்ணணும். நான் மருதாணி பொடி மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த நெல்லிக்காய் பொடி கூடையும் இந்த நம்ம ரெடி பண்ண பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடி கூடையும் மருதாணி பொடி கூடையும் சேர்த்து இந்த திரிபலா பொடியை ஆட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம முடியை நல்லா வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும். இந்த திரிபலா பொடி மட்டும் இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லியும் வெயிலில் வச்சு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அந்த ஆயிலை அவ்வளோ ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை இப்படியே அப்ளை பண்ணாமல் நம்ம சூடுபடுத்த போகிறோம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு சூடு பண்ணணும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நிறைய பேர்த்துக்கு சளி பிடிக்குது, தலைவலி வருது அப்படின்லாம் சொல்கிறீங்களே, நிறைய பேர்த்துக்கு சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்காதவங்க இந்த ஹேர் டை இப்படி இதே மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டைனா இதுதாங்க. அவ்வளோ அருமையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றிடும். நல்லா கொதிச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சா போதும், ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும் இந்த ஹேர் டை. அதேமாதிரி கலரும் நல்லா உங்களுக்கு ஒரு பிளாக் கலரில் நமக்கு வருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிரந்தரமான கருமையாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். இது வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவை இதை யூஸ் பண்ணாலே உங்கள் முடி வந்து நாளடைவில் நல்லா கருமையாக மாறிடும்.
எப்படி இருக்கு பாருங்கள், கன்சிஸ்டன்சி நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காக மாறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா திக்காக மாற மாற அதனுடைய கலர் கன்சிஸ்டன்சி எல்லாமே மாறிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும், அரை மணி நேரம் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. நீங்கள் டேரெக்டாக கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது தாராளமாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ஓவர் நைட் வச்சா சளி பிடிக்குன்னு சொல்கிறவங்க அடுத்த நாள் காலையில் லைட்டாக எடுத்து வெது வெதுன்னு இந்த மாதிரி லைட்டாக சூடுபடுத்தி அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நமக்கு வந்துருக்கு பாருங்கள் ஹேர் டை. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் நம்ம விட்டுட்டோம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஹேர் டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரில் சுத்தமாக ஆயில் இல்லாத ஹேராக இருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் மட்டும் இதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா இதில் நம்ம வந்து கருஞ்சீரகம் அப்புறமேட்டு பாதாம்லாம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஷிகாக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை, செம்மையான ஹேர் டை நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு ப்ரஷ் வச்சு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நீங்கள் அதிக அளவில் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு பாக்கி இதை இரும்பு கடாயிலே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் கூட இதை வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடி சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும் ஹேருக்கு. ஏன்னா நம்ம இதில் வந்து கருஞ்சீரகம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, பாதாம் கருஞ்சீரகம்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா ஷைனிங்காக இருக்கும் உங்கள் ஹேரு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டைங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க, எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹேரில் அப்ளை பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும், ரெகுலராக பண்ணிட்டு இருக்கணுன்ற கூட அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணாலே உங்கள் முடியெல்லாம் நல்லா நேச்சுரலாக நல்ல கருமையாக மாறிடும்.
ஏன்னா நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இதை வந்து அந்த பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் நேச்சுரலாக நல்ல பிளாக்காக மாறணும்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நரைமுடிகள் மறைஞ்சிடும். அது மட்டும் இல்லை, நல்ல கருமையாகவும் மாறிடும். இளநரைகள் வந்தாலும் அதையும் தடுத்துரும் உங்களுக்கு. அப்புறம் இளநரையே உங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, you bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.